ஒரு இயற்பியல் அளவு P நான்கு காட்சி பதிவுகள் a, b, c மற்றும் d உடன் பின்வரும் தொடர்பில் உள்ளன. P equal to A cube B square divided by C square root of D. A, B, C மற்றும் D அளவீடுகள் முறையே வந்து சதவீத பிழை கொடுத்துருக்காங்க. 1%, 3%, 2% மற்றும் 4% கொடுத்துருக்காங்க. P அளவு சதவீத பிழை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்துருக்கிறது வந்து P equal to A cube B square divided by இருக்கிறதுனால உங்களுக்கு சிக்கு பவர் இங்கே 1ன்னு அர்த்தம். அப்போ சி பவர் -1 வந்துடும் மேலே கொண்டு வரும்போது. அதேமாதிரி ஸ்கொயர் ஆஃப் டி வந்து டி பவர் ஆஃப்னு எழுதலாம். இங்கே டிவைட் பைன்றதால உங்களுக்கு மேலே கொண்டு வரும்போது டி பவர் மைனஸ் ஆஃப் வந்துடும். இப்போ பியில் சதவீத பிழைனா del P by P into 100. இதில் எல்லாத்துலேயும் 100 வரக்கூடியதை நான் காமனாக இங்கே எடுத்திருக்கேன். அதே மாதிரி அடுக்குகளில் பிழை போது இங்கே 3 முன்னாடி வந்துடும். இப்போ 3 del A by A plus அதே மாதிரி இங்கே 2 del B by B plus இங்கே மைனஸ் ஒன்றுனாலும் உங்களுக்கு பிழைகளை கூட்டுவோம் அப்படிங்கிறதால plus 1 into del C by D C. இங்கே மைனஸ் ஆஃப்னாலும் இங்கே ப்ளஸ் ஆஃப் தான் வரும். So plus 1 by 2 del D by D. அப்போ del A by A into 100னா இதில் இப்போ ஏல வந்து இப்போ சதவீத பிழை 1% இங்கே கொடுத்துருக்கோம். 3 இன்ட்டு 1%. அதே மாதிரி 2 இன்ட்டு பியில் வந்து 3%. அதே மாதிரி சியில் வந்து 2%. 1 by 2 into டியில் வந்து 4%. இந்த 2 இந்த 4 அடித்தா 2 வந்துடும். அப்போ வந்து இங்கே 3% ப்ளஸ் இங்கே 3 6% அப்புறம் ப்ளஸ் 2% ப்ளஸ் 2% வருது. அடுத்தது வந்து என்ன ப்ளஸ் 2%. ஸோ எல்லாத்தையும் கூட்டணும்னு வச்சுங்களேன், உங்களுக்கு 13% வரும். 3% இங்கே வந்து 6% வரும். 3 ப்ளஸ் 6 9 ப்ளஸ் 2 11 ப்ளஸ் 2 13. அப்போ ஆப்ஷன் 3 தான் சரியான விடை. நன்றி.